உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த உலகத்தில் பெருசாக கருதப்படுற யானை இருக்குல்ல, அது சுமார் ஏழு அடியிலிருந்து பன்னெண்டு அடி வரைக்குமே வளரக்கூடியது. அது மட்டும் இல்லைங்க, அந்த யானை சுமார் ஒரு சுமார் ஒரு நாலாயிரம் கிலோவிலிருந்து ஐயாயிரம் கிலோ, அதாவது ஐயாயிரம் டன் வரைக்கும் எடையை கொண்டதாக இருக்கும். அதே மாதிரி யானைங்க பெரும்பாலும் மோப்ப சக்தியும் ஞாபக சக்தியும் அதிகமாக இருக்கும், கூர்மையானது. இப்போ எப்படி ஐடியா பண்ணி சாப்பிட்லாம், ஒரு மரத்து மேலே நின்று எப்படி பழங்களை பறித்து சாப்பிட்லாம், இதெல்லாம் யோசித்து செய்யக்கூடியது இது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யானைகள் ஒரு நாள் யானை பார்த்தீங்கன்னா ரெண்டு தந்தங்கள் இருக்கும். அந்த சும்மா ஒரு தந்தம் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு கிலோ வரைக்கும் எடை இருக்கும். அதே மாதிரி ஒரு நாளுக்கு நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூத்தம்பது கிலோ வரைக்கும் உணவு சாப்பிடு சாப்பிடும். தண்ணி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நூற்றம்பதுலேருந்து இரநூறு இரநூறு லிட்டர் வரைக்கும் தண்ணி குடிக்கும் ஒரு நாளைக்கு. அது பெரும்பாலும் தண்ணி எங்கே இருக்கோ தேடி போயிடும். கூட்டமாக வாழக்கூடியது, குட்டியை பாதுகாக்கும். குட்டிக்கு ஏதாச்சும் ஒன்றுனா பெரிய பிரச்சனையாக்கி விட்டுரும் அந்த இடத்துல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆசிய பெண் யானைக்கு வந்து தந்தங்கள் இருக்காது. அதே பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கன் யானை பார்த்தீங்கன்னா ஆண் பெண் ரெண்டுத்துக்குமே தந்தம் இருக்கும், பெருசு.